வடக்கு gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோலை இராணுவம் களமிறக்கிய கூலிப்படைகளுக்கு என்ன நடந்தது? இந்த கூலிப்படைகளுடைய தளபதிகளுக்கு என்ன நடந்தது? கான்யூனுஸ் பிரதேசத்தின் அல்கசாம் படை தளபதி ராஃபி சலாமா அவர்களை படுகொலை செய்திருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். அத்தோடு ஏன் ஹமாஸ் தரப்பினர் இவை தொடர்பாக மௌனம் காக்கின்றார்கள்? வடக்கு gaza வின் தாலல் ஹவா மேற்கு மற்றும் தெற்கு பிரதேசத்திலிருந்து மொத்தமாக தெரித்து ஓடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோலை இராணுவம். ஈரான் ஜனாதிபதியுடன் விசேட கலந்துரையாடல்களை மேற்கொண்ட ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள். அமெரிக்க போர்க்கப்பல்களையும் சரக்கு கப்பல்களையும் பதம் பார்த்த செங்கடல் ராஜாக்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோலை இராணுவம் பலஸ்தீனிய பொதுமக்கள் மீதான இனப்படுகொலை தாக்குதல்களை அதிகரித்ததை தொடர்ந்து யமன் ஹவுதி இராணுவத்தினரும் அவர்களுடைய தாக்குதல்களை அதிகரிக்கப் போவதாக குறிப்பிட்டிருந்தார்கள். இதற்கமைவாக யமன் ஹவுதி இராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் பல இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார்கள். இதன் ஆரம்பமாக செங்கடல் பிரதேசத்திலே எஞ்சிருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். யமன் ஹவுதி இராணுவத்தின் வான்படையினரும் கடற்படையினரும் ஒன்றிணைந்து அமெரிக்காவின் போர்க்கப்பல்களை பதம் பார்த்துள்ளார்கள். அமெரிக்க விமானம் தாங்கி போர்க்கப்பலான ரூஸ்வெல்ட் போர்க்கப்பலையும் அந்த போர்க்கப்பலை பாதுகாக்கக்கூடிய இன்னும் சில போர்க்கப்பல்களையும் இலக்கு வைத்து யமன் ஹவுதி இராணுவத்தினர் ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த போர்க்கப்பலானது யமன் ஹவுதி இராணுவத்தினுடைய ட்ரோன்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்துவதற்கு முயற்சி செய்துள்ளது. இதைத் தொடர்ந்து யமன் ஹவுதி இராணுவத்தினர் கன்னி வெடிகளினால் நிரப்பப்பட்ட படகொன்றினை களமிறக்கியுள்ளார்கள். இந்த படகின் மூலமாக அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து தாக்கியுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக நடைபெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் குறித்த கன்னிவெடி படகானது வெடிப்புக்குள்ளாகி சேதத்தினை ஏற்படுத்தியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு யமன் ஹவுதி இராணுவத்தின் இந்த தரமான தாக்குதல்களை தொடர்ந்து கோபமடைந்த அமெரிக்காவும் பிரித்தானியாவும் யமனினுடைய நான்கு புள்ளிகளை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். யமன் ஹுதைதா துறைமுகத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்தே வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு அமெரிக்க தரப்பினர் உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டதை தொடர்ந்து யமனினுடைய கடற்படையினரும் வான்படையினரும் ஒன்றிணைந்து அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு எதிராக அடுத்த கட்ட தாக்குதல்களையும் ஆரம்பித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட நான்கு மணித்தியாலங்களுக்கும் மேலாக அமெரிக்க கடற்படையினருக்கும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படையினருக்கும் வான்படையினருக்கும் இடையில் உக்கிரமான சண்டை நடைபெற்றிருப்பதாகவும் யமனினுடைய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. மேலும் இந்த மோதலின் போது அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பலை பாதுகாக்கக்கூடிய ஏனைய போர்க்கப்பல்களில் இரண்டு போர்க்கப்பல்கள் சேதமடைந்திருப்பதாகவும் சில தகவல்கள் கசிவடைந்துள்ளன.
ஏற்கனவே அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பலான ஐசன்ஹோவர் போர்க்கப்பலானது சேதமடைந்து முழுமையாக வெளியேறிவிட்டது. இப்படியான நிலைமையில் தான் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் அடுத்த விமானம் தாங்கி போர்க்கப்பலான ரூஸ்வெல்ட் போர்க்கப்பலையும் முழுமையாக வெளியேற்றுவதற்கான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இனி வரக்கூடிய நாட்களில் குறித்த போர்க்கப்பல்களை சுற்றி வளைத்து தரமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து யெமன் ஹவுதி ராணுவத்தினர் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான எம் எஸ் சி யூனிஃபிக் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய இந்த தாக்குதலுக்கு பிறகும் குறித்த கப்பல் பின்வாங்கி இருக்கவில்லை. இதைத் தொடர்ந்து யெமன் ஹவுதி ராணுவத்தினர் மூன்று படகுகளில் சென்று குறித்த கப்பல் மீது நேரடி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கு பிறகு தான் குறித்த கப்பலானது முழுமையாக பின்வாங்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று யெமன் ஹவுதி ராணுவத்தினர் இன்று காலை செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் அமெரிக்க சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு அருகாமையில் செல்லக்கூடிய அமெரிக்காவின் சரக்கு கப்பல்களையே இலக்கு வைத்து இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் குறித்த கப்பல்கள் சேதமடைந்திருப்பதாகவும் அதற்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் கடல்சார் பாதுகாப்பு அமைப்பானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களையும் இனப்படுகொலை தாக்குதல்களையும் அதிகரிக்கும் பட்சத்தில் செங்கடல் பிரதேசத்திலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இதைவிட அதிகளவான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் அறிவித்துள்ளார்கள். லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான அனைத்து விதமான பயிற்சிகளையும் முழுமையாக நிறைவு செய்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அறிவித்துள்ளது. கடந்த மூன்று வாரங்களில் இந்த பயிற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெற்றிருப்பதாகவும் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக தயாராகி இருப்பதாகவும் ஏழுக்கும் அதிகமான படைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அதாவது gaza விலே உயிர் தப்பிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை தெற்கு லெபனான் பிரதேசத்திலே புதைப்பதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எல்லா விதமான பயிற்சிகளையும் வழங்கியுள்ளது. பலஸ்தீனிய போராளிகளிடம் இருந்து தப்பித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஹிஸ்புல்லா இராணுவத்திடம் செத்து மடிவதற்கு தயார் நிலையில் உள்ளது. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய இந்த தொடர்ச்சியான அறிக்கைகள் ஒரு சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய அறிக்கைகளாக மாறிவிட்டன. இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருப்பதாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒவ்வொரு முறையும் வீராப்பான கருத்துக்களையும் அறிக்கைகளையும் வெளியிட்டிருந்தது. எனவே கடந்த ஏழு மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் இந்த அறிக்கைகளை கேட்டு சலிப்படைந்து விட்டது. ஆனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். gaza விலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டாலும் ஏற்படுத்தப்படாவிட்டாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒருபொழுதும் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்காது என்றும் சில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆய்வாளர்கள் வெளிப்படையான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதே நேரம் இன்னும் சில ஆய்வாளர்கள் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் என்றும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். எனவே இது எவ்வாறு இருப்பினும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் எல்லாவற்றிற்கும் தயாராகவே இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் நேற்றிரவு நான்கு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் ஐலட் பிரதேசத்திலே புதிதாக அமைக்கப்பட்ட தொன்னூற்றி ஓராவது படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தளமானது தீக்கரையாக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கஃபர் ஷுபா மலைகளிலும் மர்கலிட் பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து மலிக்கியா பிரதேசத்திலே நிலத்திருடர்களுடைய வீடுகளில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். தற்போதைய சூழ்நிலையில் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவிடம் இருந்து கூட்டு மதிப்பீடுகளை பெற்றிருப்பதாகவும் மேலும் நெட்டன்யாகு இந்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளிப்பதற்கு விரும்பவில்லை என்றும் எகிப்து மற்றும் அமெரிக்க தரப்பினரிடம் கத்தார் மத்தியஸ்தர்கள் அறிவித்திருப்பதாக அல் அக்பர் பத்திரிகையானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதாவது நெட்டன்யாகு குறித்த ஒப்பந்தத்தினை பலவீனப்படுத்துவதற்காகவும் இந்த ஒப்பந்தத்தினை முறியடிப்பதற்காகவும் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார். மேலும் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தத்தினை மாத்திரமே விரும்புகின்றார். அது மட்டுமல்லாமல் பலஸ்தீனிய மக்கள் மீது இனப்படுகொலை தாக்குதல்களை அதிகரித்து பலஸ்தீனிய மக்கள் மீதான அழுத்தத்தையும் அதிகரிப்பதற்கு முயற்சி செய்கின்றார். இப்படியான நிலைமையில் கத்தார் மத்தியஸ்தர்கள் ஹமாஸ் தரப்பினரிடமிருந்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்திடமிருந்தும் சில மதிப்பீடுகளை பெற்றுள்ளார்கள். மேலும் இந்த மதிப்பீடுகளுக்கு அமைவாக நெட்டன்யாகு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை விரும்பவில்லை என்பதனை கத்தாரிய மத்தியஸ்தர்கள் வெளிப்படையாக அமெரிக்க தரப்பினருக்கு அறிவித்துள்ளார்கள். குறித்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கும் ஒப்பந்தத்திற்கும் தடையாக இருப்பது ஹமாஸ் தரப்பினர் அல்ல, நெட்டன்யாகு தான் என்பதனை அமெரிக்க தரப்பினரிடம் கத்தார் மத்தியஸ்தர்கள் வெளிப்படையாக அறிவித்துள்ளார்கள். மேலும் இதற்கு பிறகு ஹமாஸ் தரப்பினர் மீது எந்தவிதமான அழுத்தங்களும் வழங்கப்படக்கூடாது என்றும் கத்தார் மத்தியஸ்தர்கள் அமெரிக்காவிடம் அறிவித்திருப்பதாகவும் அல் அக்பர் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதே போன்று ஹமாஸினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தை நடவடிக்கைகளில் அழுத்தத்தினை விதிப்பதற்காகவும் பேச்சுவார்த்தைகளை திசை திருப்புவதற்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி காசாவில் எங்களுடைய மக்கள் மீது இனப்படுகொலை தாக்குதல்களை அதிகரிக்கின்றது. அத்தோடு ஆக்கிரமிப்பினால் மேற்கொள்ளப்படக்கூடிய இந்த இனப்படுகொலை தாக்குதல்கள் ஹமாஸினுடைய நிலைப்பாட்டினை உறுதிப்படுத்துகின்றது. மேலும் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளிலிருந்து பின்வாங்கவில்லை. ஆனால் அதே நேரம் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அனைத்து விதமான தாக்குதல்களையும் நிறுத்த வேண்டும் என்றும் ஒசாமா ஹம்தான் அவர்கள் தெரிவித்துள்ளார். இப்படியான நிலைமையில் ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்கும் ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பஜஷ்கியான் அவர்களுக்கும் இடையில் தொலைபேசி உரையாடல்கள் நடைபெற்றுள்ளன. பத்தாவது மாதத்தில் நகரக்கூடிய குறித்த யுத்தம் தொடர்பாகவும் இந்த யுத்தத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு அமையப்போகின்றது என்பது தொடர்பாகவும் இரண்டு தலைமைகளும் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த கலந்துரையாடல்களின் போது ஹமாஸினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக ஈரான் ஜனாதிபதிக்கு தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் குறித்த கலந்துரையாடலின் போது ஈரான் ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த கடினமான சூழ்நிலையில் நாங்கள் பலஸ்தீனிய மக்களை தனியாக விடமாட்டோம். பலஸ்தீனிய பிரச்சினை இஸ்லாமிய உலகின் முதன்மையான பிரச்சனையாக இருப்பதனால் தன்னுடைய அரசாங்கமும் பலஸ்தீனிய பிரச்சினைக்கு முன்னுரிமை வழங்கும். மேலும் இந்த போரை நிறுத்துவதற்கும் இனப்படுகொலை தாக்குதல்களை நிறுத்துவதற்கும் எல்லா விதமான முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம். அத்தோடு ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பலஸ்தீனிய மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்கும் ஒரு நீண்ட கால திட்டம் தேவைப்படுகின்றது என்றும் ஈரானினுடைய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
கான் யூனுஸ் பிரதேசத்தின் அல்கசாம் படை தளபதி ராஃபி சலாமா அவர்களை படுகொலை செய்து விட்டதாக இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் ஷின்பெட் உளவு பிரிவும் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. அல் மவாசி பிரதேசத்திலே மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் தான் அல்கசாம் படையினுடைய தளபதி ராஃபி சலாமா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் அறிவித்துள்ளது. எனவே உண்மையிலேயே கான் யூனுஸ் பிரதேசத்தினுடைய அல்கசாம் படை தளபதி ராஃபி சலாமா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு விட்டாரா? அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய குறித்த அறிக்கைகளுக்கு ஹமாஸ் தரப்பினர் எந்த விதமான பதில்களையும் வழங்கவில்லை. தளபதி ராஃபி சலாமா அவர்கள் உயிரோடு இருக்கின்றாரா அல்லது படுகொலை செய்யப்பட்டு விட்டாரா என்கின்ற எந்த விதமான தகவல்களையும் ஹமாஸ் தரப்பினர் வெளியிடவில்லை. அத்தோடு இதற்கு முன்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் அல்கசாம் படை தளபதிகளை படுகொலை செய்து விட்டதாக அறிவித்துள்ளது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை பதினாறுக்கும் அதிகமான அல்கசாம் படை தளபதிகளும் துணை தளபதிகளும் இன்னும் முக்கியமான புள்ளிகளும் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அறிவித்துள்ளது. ஆனால் கடந்த பத்து மாதமாக ஹமாஸ் தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் அறிவிக்கக்கூடிய இந்த அறிக்கைகளுக்கு எந்த விதமான பதில்களையும் வழங்கவில்லை. ஏனென்றால் இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு பொறியாகும். பலஸ்தீனிய இராணுவத்தின் தளபதிகள், துணை தளபதிகள் மற்றும் முக்கிய புள்ளிகள் படுகொலை செய்யப்பட்டால் அது பலஸ்தீனிய மக்களிடத்தில் மிகப்பெரிய அவநம்பிக்கையை ஏற்படுத்தும். பலஸ்தீனிய இராணுவத்தின் மீதான நம்பிக்கையினை பலஸ்தீனிய மக்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பலஸ்தீனிய இராணுவம் மீதான நம்பிக்கையினை பலஸ்தீனிய மக்கள் இழந்து விடுவார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய படை தளபதிகள் நாங்கள் படுகொலை செய்யப்படவில்லை என்பதனை உறுதிப்படுத்துவதற்காக சுரங்க பாதைகளில் இருந்து வெளியே வந்து கருத்துக்களை வெளியிடுவார்கள். மேலும் பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையினை வலுப்படுத்துவதற்காகவும் படை தளபதிகள் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள். இதைத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு பொறியாகவும் பயன்படுத்துகின்றது. இவ்வாறு பலஸ்தீனிய படை தளபதிகள் நாங்கள் உயிரோடு தான் இருக்கின்றோம் என்பதனை நிரூபிப்பதற்காக வெளியே வரும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அவர்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுவிடும். இதன் மூலமாக பலஸ்தீனிய படை தளபதிகளையும் அழித்து விடலாம் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு திட்டமிட்டுள்ளது. இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உறுதிப்படுத்தப்படாத அறிக்கைகளையும் வதந்திகளையும் வெளியிடுகின்றது. எனவே இவற்றினை ஹமாஸ் தரப்பினர் புரிந்து கொண்டதன் விளைவாகத்தான் கடந்த பத்து மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த அறிக்கைகளுக்கு ஹமாஸ் தரப்பினர் எந்த விதமான பதில்களையும் வழங்கியிருக்கவில்லை. மேலும் ஹமாஸ் இராணுவத்தினுடைய இந்த நடவடிக்கைகளினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் முழுமையான சந்தேகத்திற்குள்ளும் தள்ளிவிடப்படுகின்றது. உண்மையிலேயே படை தளபதிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்களா அல்லது அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா என்கின்ற சந்தேகம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு அதிகரிக்கப்பட்டுவிடும். இதனால் அவர்களுடைய இலக்குகளை தீர்மானிப்பதிலும் விரக்தி ஏற்பட்டுவிடும். மேலும் ஹமாஸினுடைய முக்கிய புள்ளிகள் தொடர்பான தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் முடியாமல் போய்விடும். எனவே கடந்த பத்து மாதங்களுக்குள் எத்தனை படை தளபதிகள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள், எத்தனை முக்கிய புள்ளிகள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள் என்கின்ற விடயம் ஹமாஸ் தரப்பினருக்கு மாத்திரமே தெரியும். மேலும் இதன் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு மிகப்பெரிய குழப்ப நிலைக்கும் தள்ளப்பட்டுள்ளது.
கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்பு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. பிறகு கடந்த வாரம் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் முழுமையாக தெரித்து ஓடியிருந்தது. அதே போன்று கடந்த வாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் தாலல் ஹவா பிரதேசத்தினூடாகவும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. அதே நேரம் தாலல் ஹவா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கல்யாண விருந்தை வழங்கியிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நினைத்து கூட பார்க்க முடியாத தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கடந்த ஒரு வாரத்திற்குள் மாத்திரம் தாலல் ஹவா பிரதேசத்திலே எண்பதிற்கும் அதிகமான போர் வாகனங்கள் அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று முன்னூறுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்படியான நிலைமையில் இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் தாலல் ஹவாவினுடைய மேற்கு பிரதேசத்திலிருந்தும் தெற்கு பிரதேசத்திலிருந்தும் முழுமையாக வெளியேறியுள்ளது. அத்தோடு தாலல் ஹவா பிரதேசத்திலே களமிறக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தொடர்பாகவும் கூலிப்படைகள் தொடர்பாகவும் தற்போது சில தகவல்கள் கசிவடைந்துள்ளன. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக மூன்றிற்கும் அதிகமான கூலிப்படைகளை களமிறக்கியுள்ளது. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இரண்டு கூலிப்படைகளையும் பிரித்தானிய நாட்டை சேர்ந்த ஒரு கூலிப்படையையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த பிரதேசத்திலே களமிறக்கியுள்ளது. இந்த கூலிப்படைகளில் கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதிற்கும் அதிகமான சிப்பாய்கள் இருந்துள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகள் ஆரம்பத்திலே இந்த கூலிப்படைகளை தான் முன்னால் செல்ல விட்டுள்ளது. எனவே குறித்த பிரதேசத்தினூடாக முன்னோக்கி சென்ற கூலிப்படைகள் மொத்தமாக பலஸ்தீனிய போராளிகளினால் வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். பிரான்ஸ் நாட்டினுடைய இரண்டு கூலிப்படைகளுடைய தளபதிகளும் தாலல் ஹவா மேற்கு பிரதேசத்திலே புதைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த கூலிப்படையிலே இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான சிப்பாய்கள் தாலல் ஹவா பிரதேசத்திலே முழுமையாக அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்தோடு இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த கூலிப்படைகள் கொல்லப்பட்டாலோ படுகாயம் அடைந்தாலோ அவை தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எதுவுமே வெளியிடாது. மேலும் கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய எண்ணிக்கையிலும் இந்த கூலிப்படை சிப்பாய்களுடைய எண்ணிக்கை சேர்க்கப்பட மாட்டாது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ரகசியமாக இந்த கூலிப்படைகளுடைய உடல்களை அவர்களுடைய நாடுகளுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். எனவே இது எவ்வாறு இருப்பினும் தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக நுழைந்திருக்கக்கூடிய கூலிப்படைகள் மொத்தமாக அழிக்கப்பட்டு விட்டார்கள். இந்த கூலிப்படையினுடைய தளபதிகளும் gaza வினுடைய கல்லறைகளில் புதைக்கப்பட்டு விட்டார்கள். அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்திலே தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்திலே இருக்கக்கூடிய நட்சரிம் மச்சில் அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் அபாபில் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல்-அக்ஸா படையினர் இலக்கம் நான்கினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் இலக்கம் ஐந்தினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அளித்துள்ளார்கள். அடுத்து ரஃபாவின் தெற்கு பிரதேசத்திலும் தொடர்ச்சியான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இதற்கமைவாக அல்கசாம் படையினர் யப்னாவினுடைய தெற்கு பிரதேசத்திலே ஒஃபென்சிவ் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஏராளமான அல்கசாம் போராளிகள் குறித்த பிரதேசத்தில் களமிறங்கி துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த பிரதேசத்திலே கட்டிடங்களுக்குள் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பூஜ்ய தூரத்தில் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் அல் டனூர் சுற்றுப்புற வட்டாரத்தில் நஸ்ஸல் வெடிகுண்டை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை மொத்தமாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே நேரம் அல் அக்ஸா படையினுடைய தளபதிகளில் ஒருவராகவும் இராணுவ கவுன்சிலின் உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய தளபதி இஸ்ஸத் அல் ஜக்கி அவர்கள் வீரமரணம் அடைந்திருப்பதாக அல் அக்ஸா படையினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கொண்டிருக்கக்கூடிய வான்வழி தாக்குதலில் தான் இவர் வீரமரணம் அடைந்திருப்பதாகவும் அல் அக்ஸா படையினர் தெரிவித்துள்ளார்கள். அடுத்து பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்திலே முஜாஹிதீன் படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றையும் புல்டோசர் வண்டி ஒன்றையும் ஆர்பிஜி ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் ரஃபா நகருக்கு கிழக்கு பிரதேசத்திலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ஐந்து மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு புல்டோசர் வண்டியும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் முப்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று இருபதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.